அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்தான். ஏன்னா காலையில் அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்துச்சு. ஸோ அதுலேருந்து எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட்டை பற்றின அறிவிப்பு எப்போ வரும்? ஸோ இதில் என்னன்னா பலவிதமான குழப்பங்கள் இருக்கு. அந்த குழப்பங்கள் என்னென்ன அப்படின்றத சொல்றேன். அதே மாதிரி ஆன்சர் கீயை எப்படி சேலஞ்ச் பண்ணலாம், ஸோ அந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து ரிசல்ட்டை பற்றின அறிவிப்பும் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஆன்சர் கீ சேலஞ்சும் உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யார் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக தான் நமக்கு நடந்திருக்கு. ஸோ அதே மாதிரி ஆன்சர் கீ, அஃபிஷியல் ஆன்சர் கீயோட லிங்க் வந்து கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் இதில் வச்சிருக்கேன், இல்லாட்டி வெப்சைட்டோட லிங்க்கும் வச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் அனாலிசிஸ் போட்டிருக்கோம். அது வந்து already answer key official answer key வரதுக்கு முன்னாடியே பண்ணது தான். ஸோ அதனால தப்பு தவறுகள் இருந்தால் தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. அந்த வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ வரலாம் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதை விட கம்மியாகத்தான் சான்ஸ் இருக்கு, சரியா? ஏன்னா கொஸ்டின் வந்து எல்லாமே மாடரேட் அண்ட் டஃப் லெவலில் தான் இருக்கு. அந்த கட்டாவை விட கம்மியாக தான் வாய்ப்பு இருக்கு, சரியா? ஸோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ரிசல்ட்டை பத்தின அறிவிப்பு ஸோ என்ன அப்படின்றது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பலவிதமான குளறுபடிகள் நமக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. என்ன குளறுபடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நகராட்சி சாதனைகள்ல வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாங்க. தேர்வு தாள்களை மதிப்பீடும் பணி நடைபெற்று வருகிறது அப்படின்றத கொடுத்திருந்தாங்க, சரியா? அதாவது தேர்வு தாள்களை மதிப்பீடும் பணி நடைபெற்று வருகிறது அப்படின்றத கொடுத்திருந்தாங்க. ஸோ இது எத்தனாம் தேதி விட்டது? பத்தாம் தேதி விட்டது. தேர்வு தாள்களை மதிப்பீடும் பணி நடைபெற்றது. ஸோ இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி. இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி. ஸோ இந்த தேதியில தான் என்ன பண்ணிருக்காங்க, டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எல்லா விதமான, அதாவது ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ்க்கும் பதினாறு கேட்டகரியில ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் இந்த இடத்துல என்ன குழப்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தேர்வு தாள்களை மதிப்பீடு பணி நடைபெற்று வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆன்சர் கீ என்னைக்கு விட்டுருக்காங்க, பதினாறாம் தேதி விட்டுருக்காங்க. அப்ப அப்பயே பாத்தீங்கன்னா ஆன்சர் கீயே இப்பதான் விடுறாங்கன்னா அப்ப எப்படி அவங்க எடுத்து ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியும்? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப இதுதான் வந்து குழப்பமா இருக்கு. அதாவது ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அபிஷியல் ஆன்சர் கீ சரி இதை வச்சு அவங்க இது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். பட் இதுல கொடுத்திருக்க விஷயங்கள் நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். இதை சொல்றப்போ உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, right answer has been tick marked in the respective choice for each question. அதாவது நான் அவங்க கொடுத்திருக்க ஆன்சர் கீழே, அதாவது அவங்க கொடுத்திருக்க ஆன்சர் கீழே ரைட் ஆன்சருக்கு டிக் பண்ணிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
சரியா சொல்லியிருக்காங்க. இருங்க, நான் அந்த ஆன்சருக்கு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு சொல்றேன். ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சரியா ரைட் ஆன்சர் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் அப்படி வந்து இந்த இதை வந்து இப்படி மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அதைத்தான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Specimen question booklet hosted here with, அதை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க, பார்த்தாச்சு. சரியா? அதை வந்து என்ன பண்ணியாச்சு, பார்த்தாச்சு. Next, regardless of the code in the question booklet given to the candidates during the examination. அதாவது உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறப்ப என்ன பண்ணியிருப்பாங்க, கோடு கொடுத்துருப்பாங்களா? உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறப்ப கோடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கோடு கொடுக்குறப்ப one nought two one nought one அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? ஸோ இப்போ இந்த மாதிரி மெக்கானிக்கல்னா ஒன் not one, சிவில்னா one not one, ட்ரிபிள்னா one not three, இந்த மாதிரி கோடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை என்ன செய்யும், they can challenge the key answer only as per the question number given in the specimen question booklet hosted on the website. So இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா கொஸ்டின் புக்லெட்டு, அதுல இருந்து நீங்க பண்ணக்கூடாது. முக்கியமா தெரிஞ்சுங்க, ஏன்னா அது மூணு கொஸ்டின் பேப்பரும் சேர்ந்துருக்கும். கரெக்டா? சிவில் சேர்ந்திருக்கும், சிவிலுக்கு, மெக்குக்கு, ட்ரிபிள்இக்கு மூணு இதுவுமே சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அந்த உள்ள கொஸ்டின் நம்பரை பார்க்க கூடாது, அதுதான் முக்கியமான விஷயம். அதுல உள்ளதை நீங்க பார்க்க கூடாது. ஸோ நீங்க சேலஞ்ச் பண்றதுனா எதை பார்க்கணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. Specimen question booklet hosted on the website, அதாவது வெப்சைட்ல லான்ச் பண்ணிருக்காங்களே. இப்ப மெக்கானிக்கல் ஆன்சருக்கு எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் ஒன்னாவது கொஸ்டின். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்கலாம், இது வந்து பத்தாவது கொஸ்டினோ இல்ல நூறாவது கொஸ்டினோ இருந்திருக்கலாம். ஆனா அவங்க வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. சோ இதான் ஆன்சருக்கு. ஸோ இதுல ஒன்னாவது கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் இருக்கு. இப்போ எனக்கு மூணாவது கொஸ்டின் தான் டவுட்டு, இதைத்தான் நான் சேலஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த கொஸ்டினை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், இதைத்தான் இந்த கொஸ்டின் நம்பரை தான் நீங்க வந்து மெயில் ஐடியில சேலஞ்ச் பண்ணணும். சரிங்களா? ஸோ மூணாவதுனா இந்த மூணுன்னு போட்டு தான் அந்த கொஸ்டின் நம்பரை சேலஞ்ச் பண்ணணும். அதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க சேலஞ்ச் பண்ணணும்னா உங்களோட கொஸ்டின் கொடுத்துருக்க கொஸ்டினை வச்சு பார்க்காம வெப்சைட்ல என்ன லான்ச் பண்ணிருக்காங்களோ அதை வச்சு நீங்க சேலஞ்ச் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Next, all the objection wise received the evidence will be placed before the expert committee for finalization for the answer keys. So நீங்க அனுப்புறீங்களா, நீங்க அனுப்புற சேலஞ்சை போனா என்ன பண்றாங்கன்னா எக்ஸ்பர்ட் கமிட்டியை வச்சு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸ்பர்ட் கமிட்டியை வச்சு அனலைஸ் பண்ணி ஆன்சர் கரெக்டா தப்பா அப்படின்றத சொல்லுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா tentative answer keys expressing views shall be submitted online mode along with a copy of hall ticket to the mail I D. அதாவது உங்களோட ஹால் டிக்கெட் இருக்கு பாருங்க, நீங்க எக்ஸாம் எழுத போனீங்கல்ல, அதாவது எக்ஸாம் எழுத போனப்ப நாலு எக்ஸாம், அதாவது காலையில மலையில டிப்ளமோ டிகிரி எழுதிங்கன்னா நாலு எக்ஸாமும் எழுதி சூப்பர்வைசர்கிட்ட சைன் வாங்கியிருப்பீங்கல்ல. ஸோ ஹால் டிக்கெட்டை யாரும் எங்கேயும் தொலைச்சிடாதீங்க, இன்டர்வியூ வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதோட ஃப்ரண்ட் பேஜை நீங்க என்ன பண்ணணும், போட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட என்ன பண்ணலாம், application M A W S T N government dot in. So இதுல வந்து நீங்க என்ன பண்ணலாம், இந்த மெயில் ஐடிக்கு இருபத்தஞ்சு ஏழு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி நீங்க அனுப்பிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? அந்த இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள, அதாவது கிட்டத்தட்ட இதுல இருந்து ஒரு ஒன்பது நாள் டைம் இருக்கு. சரியா? அதுக்குள்ள நீங்க அனுப்பணும் இந்த மெயில் ஐடிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மெயில் ஐடியை போட்டுருங்க. Subject regarding answer key challenge, என்ன டிபார்ட்மெண்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மெயில் ஐடியை போட்டு உங்களோட ஹால் டிக்கெட்டு, அதே மாதிரி என்ன கொஸ்டின் அதையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன ஆன்சர் எங்க இருந்து சோர்சஸ் எடுத்தீங்க அப்படின்றதையும் அந்த இதையும் ஒரு போட்டோ எடுத்து எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி இந்த இடத்துல இந்த ஆன்சர் தான் வரும் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, மெயில் எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்து செக் வெரிஃபை பண்ணிட்டு கடைசியில என்ன பண்ணுவாங்க, இங்க பாருங்க, representation made online after five forty five will also receive no attention. அதாவது இருபத்தஞ்சாம் தேதி அஞ்சே முக்காவுக்கு மேல அனுப்புனீங்கன்னா அது வந்து நோ அட்டென்ஷன் பார்க்க மாட்டாங்க. சரியா? அதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போஸ்ட் மூலியமா அனுப்புனாலும் பார்க்க மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. போஸ்ட் மூலியமாவும் அனுப்புனா பார்க்க மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Final answer keys will be published in the website only after the completion of entire selection process. So இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, final answer key will be published only in the selection process. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க, ஒண்ணு அவங்க வந்து செலெக்ஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆன்சர் கீ விடுவாங்கன்றாங்க. ஆனா இந்த இடத்துல நீங்க செலெக்ஷனே முடிச்சுட்டு அப்புறம் எதுக்கு ஆன்சர் கீ விடணும் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்விக்குறி. ஸோ இந்த இடத்துல நம்ம என்னன்னு பார்த்துருவோம். இதை டிரான்ஸ்லேட் பண்ணா நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? இதை வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இந்த இடத்துல என்னது, முழு தேர்வு செயல்முறை முடிந்த பின்னரே இறுதி விடைத்தாள்கள் இணையதளத்தில் வெளியிடப்படும். இப்போ வந்து அவங்கள வந்து ஃபைனல் செலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் இந்த இடத்துல அப்ளிகேஷன், அதாவது ஆன்சர் கீ என்னது, எக்ஸ்பெக்டேஷனை வச்சு, அதாவது எக்ஸ்பர்ட் டீமை வச்சு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஆன்சர் கீயை செக் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா சேலஞ்சு, நீங்க அனுப்பக்கூடிய சேலஞ்ச் எல்லாம் வச்சுதான் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆன்சர் கீ கிரியேட் பண்ணுவாங்க. அதை வச்சுதான் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸாமை திருத்த ஆரம்பிக்கணும். அதை வச்சுதான் அவங்க எக்ஸாம் திருத்த ஆரம்பிக்கணும். அந்த ஆன்சர் கீ எப்போ விடுவாங்கன்னா நமக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, தேர்வு தாள்களை மதிப்பீடு பணி நடைபெற்று வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, ஆன்சர் கீ சேலஞ்ச் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு, நீங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துலதான் எல்லாருக்குமே கன்ஃபியூசன். கரெக்டா? தேர்வுத்தாள் மதிப்பீடும் பணி நடைபெறுதுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஆன்சர் கீ சேலஞ்ச் இருக்குன்றாங்க. அப்ப உங்களுக்கு தேர்வுத்தாளே எப்பதான் திருத்த போறாங்க? ஆஃப்டர் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல திருத்த போறாங்க. அப்ப உங்களுக்கு உண்டான ரிசல்ட் எப்ப வரும் அப்படின்ற முக்கியமான கொஸ்டின். உங்களுக்கு ஜூலைல கண்டிப்பா வராது, ஜூலைல கண்டிப்பா வராது. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேல, பதினஞ்சுக்கு மேல, அப்படி இல்லைன்னா செப்டம்பர் செப்டம்பர் பதினஞ்சு. சோ இந்த ரீஜியனுக்குள்ளதான் வரணும். சீக்கிரமா விடுறதா இருந்தா, இல்லாட்டி லேட்டானா அக்டோபர் மாசம் தான் உங்களுக்கு வரும். லேட்டானா உங்களுக்கு எப்போ வரும்? அக்டோபர் மாசம் தான் வரும். ஸோ ஆக்சுவலா அந்த நீடிக்கக்கூடிய குழப்பத்தை வச்சும் ஆன்சர் கீழ விட்ட அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த இன்ஸ்ட்ரக்ஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். தயவு செய்து போய் பாருங்க, படிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் ரிசல்ட் வரக்கூடிய டேட்டா இருக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள சீக்கிரம் விட்டா வரணும். அப்படி இல்லைன்னா அக்டோபர் மாசம் தான் வரணும். ஆல்ரெடி நம்ம ஆன்சர் கீ எப்ப ஜூலை பதினஞ்சு அந்த ரேட் தாண்டி தான் வரும், பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள வரும்ன்றதை நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதே மாதிரிதான் ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் ரிசல்ட் வரும். கண்டிப்பா என்ன பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் கீ சேலஞ்சு எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கும் எல்லாமே விதமான மெட்டீரியல்ஸும் நம்மளோட R L A academy dot com வெப்சைட்ல இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.